ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சோஃபியா. நம்ம அட்மாஸ்பியர் வச்சு கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க நான் எந்த இடத்துல இப்போ நின்றுட்டு இருக்கேன் அப்படின்றது. ஆமாங்க, நம்ம ரெயின்போ ட்ரஸ்ட்ல தான் இருக்கேன். துபாயில இருந்து கஸ்டமர் அவங்க ஹஸ்பண்ட் பர்த்டேக்காக இங்க இருக்க குட்டீஸ்க்கு ஃபுட்டையும் கேக்கையும் ஏன் சார்பா கொடுக்க முடியுமா, ஏன்னா குட்டீஸோட பிளஸிங்ஸ் எங்களுக்கும் வேணும்ல சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டதுனால தான். அங்க இருக்க ஒரு குட்டியோட சந்தோஷத்தை மட்டும் பாருங்களேன்.
ஹாப்பி ஹாப்பி, செம்ம ஹாப்பி. உண்மையாவே நம்ம பெரிய பெரிய இடத்துல பீச்லயோ பார்க்லயோ போய் பர்த்டே செலிப்ரேட் பண்றதோட இந்த மாதிரி பிள்ளைங்களோட நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது அவ்வளவு ஹாப்பியா இருக்கும். இந்த கஸ்டமர் நம்மளுக்கு துபாயில இருந்து இங்க செலிப்ரேட் பண்ண சொல்லி நம்மளுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்றேன். நானு மறுபடியும் இந்த பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு அவங்க எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்காக அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்றேன். நீங்க வந்து கூட இந்த ரெயின்போ ட்ரஸ்ட்டுக்கு நீங்களால முடிஞ்ச ஹெல்ப் கூட பண்ணலாம். இந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாருங்க. எப்பயோ ஒரு வாட்டி என்ன பார்த்தாங்க, அதோட இப்ப பாக்குறாங்க அம்மா அம்மான்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. இந்த பிள்ளைங்களை சொல்ல முடியாத ஹாப்பியோடவே நான் வீட்டுக்கு போறேன். டாடா, பை.
பாய்.